ஹலோ, ஒரு எஸ்ஆர் நோ பார்க்கலாம்ன்ற மாதிரி. அதை எஸ்ஆர் நோ ஒரே ஒரு கொஸ்டின். வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் யோசிங்க, உங்கள் மைண்டில் என்ன மாதிரியான கொஸ்டின் உங்கள் லவ் ரிலேட்டடாக, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக உங்களுக்கு கொஸ்டின் கேட்கணும்னு தோணுதோ அந்த கொஸ்டின் யோசிச்சுக்கோங்க. யோசிச்சுட்டு வீடியோ திரும்ப ஆன் பண்ணி பாருங்கள். ஓகே, ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு question. Okay, zero one one zero significant. உங்களோட லவ்வர் மெசேஜ் ஒரு மெசேஜ் சேனல் ஆகுது. அவங்க வந்துட்டு உங்கள் கூடவே இருக்கிற எப்போவுமேன்ற மாதிரி ஒரு மெசேஜ். இது யாருக்குன்னு எனக்கு தெரியாது, மெசேஜ் வருது நான் சொல்கிறேன். எப்போவுமே உங்கள் கூட தான் இருக்கிறேன்ற சொல்கிற மாதிரி இருக்குது எப்போவுமே. இப்போதைக்கு ஃபிசிக்கலாக வேணால் விலகி இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் அவங்களோட மனசு அந்த எனர்ஜின்றது வந்துட்டு உங்ககிட்ட தான் இருக்குதுன்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது. One double four significant. This அந்த ஒரு அவங்களுடைய எனர்ஜி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் விலகின மாதிரி ஃபீல் உங்களுக்குள்ள இருக்கலாம் மேபி சில பேருக்கு. ஓகே, இன்னும் அதிகம் அவங்க டிஸ்டன்ஸ் கீப் பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருக்கலாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க. சில விஷயங்கள் அவங்க சைட்ல இருந்து இருக்கலாம், இல்லை உங்கள் சைட் இருக்கலாம். சில விஷயங்கள் வந்துட்டு நம்ம உடம்புல இருந்து சில டீடாக்ஸ் அந்த மாதிரி பியூரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் அவங்க சைட் பர்சனல் லைஃப்பில் நடந்துட்டுருக்கலாம், இல்லை உங்கள் சைட் பர்சனல் லைஃப்பில் நடந்துட்டுருக்கலாம்.
பர்சனலி சில விஷயங்களாக விஷயங்களாகவும் இருக்கும். சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே உங்கள் பாடிக்குள்ளே இருந்து சில விஷயங்களை வந்துட்டு டிட்டாச் பண்ணிட்டு இருக்கிறதா இருக்கலாம். நீங்களாக இருக்கலாம், இல்லை அவங்களா இருக்கலாம். டிட்டாச் பண்ணிகிட்ருக்கீங்க. சில விஷயங்கள் தேவையில்லாத எனர்ஜிஸ், பாஸ்ட் எனர்ஜிஸ், ஹீல் ஆகிட்டும் இருக்கீங்க. சில விஷயங்கள் அந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. சரியா? ஸோ அதனால் இந்த டிஸ்டன்ஸ் கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட மாதிரி இருக்குது. கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயங்கள்லாம் சால்வ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கான நெக்ஸ்ட் நியூ சாப்டர் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி. அது இவ்வளோ நாள் தான், இவ்வளோ நாள் ஒரு கணக்கெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா கடவுளோட டைமிங் தான் நடக்கும். அதனால் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். கஷ்டங்கள் தாங்கி தான் ஆகணும். கஷ்டத்துலேயும் சில நல்ல விஷயங்கள் இருக்குது. சில விஷயங்கள் கற்றுக்கலாம், சில விஷயங்கள் புரிஞ்சிக்கலாம், சில விஷயங்களை வந்துட்டு நம்ம திரும்ப அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்ற விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வரும். எப்படி நீங்கள் லைஃப்பில் நெக்ஸ்ட் ஒரு ஸ்ட்ராங்காக நீங்கள் மூவ் பண்ணலாம், ஒரு நல்ல ஒரு லைஃப்க்காக நீங்கள் என்ன பண்ணலாம், எல்லா விஷயமும் இந்த இந்த டைமில் இந்த பீரியடில் உங்களுக்கு எல்லாமே தெரிய வந்துடும். அதனால் எதுவாக இருந்தாலும் கற்றுக்கிட்டு ஒவ்வொன்றா ஸ்டெப் எடுத்து வச்சு நீங்கள் உங்களுடைய பார்ட்னரை நீங்கள் மீட் பண்ணுறதா கூட இருக்கலாம். சில பேருக்கு சில பேர் இன்னும் மீட் பண்ணாமல் இருக்கீங்க, சில பேர் ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, கண்டிப்பாக நான் சொன்னதுக்கான இந்த இந்த கார்டு நான் காட்டுறேன், நான் அப்புறம் காட்டுறேன். Okay, secret card. Okay, நீங்கள் கேட்ட கொஸ்டின் எஸ் ஆர் நோ, நீங்கள் கேட்ட கேள்வி, மனசில் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் ஸ்ட்ராங் எஸ். நான் சொன்ன மாதிரி மேல் ஆர் ஃபீமேல் உங்கள் பார்ட்னர் இந்த எனர்ஜியில் இருக்கிறாங்க. இந்த எனர்ஜியில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் அவங்க வந்துட்டு ரொம்ப மெச்சூர்டு மைண்டோட அந்த மாதிரி யோசிக்கிறதா இருக்கலாம். ஒரு பாஸ் ஒரு பாஸ் எனர்ஜி, ஒரு லீடர் எனர்ஜி, ஒரு strong strong aura, strong energy இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவங்க வந்துட்டு கெட்ட விஷயங்கள், ஒரு டாக்ஸிக்கான விஷயங்கள், நெகட்டிவ் விஷயங்கள், இது எல்லாத்தையும் அவங்க விலக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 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 பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட, ஸ்ட்ராங் மைண்டு மைண்ட் செட்டோட அவங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க லைஃப்பில். அந்த விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இப்போதைக்கு அவங்களோட ஃபோக்கஸ் அவங்க அச்சீவ் பண்ணுற திங்ஸில் தான் இருக்கும். லைஃப்பில் சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, ஒர்க்கில் இருக்கலாம், ஜாப் சம்மந்தமாக இருக்கலாம், மணி விஷயத்தில் இருக்கலாம், வேறு என்ன விஷயம் அதில் அவங்க வந்து அதில் பிஸி இருக்கிறாங்க.
இதனால சில விஷயங்கள் அவங்க ஒதுக்கி வச்ச மாதிரி இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களும் அவங்க விலக்கி விலகி இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. அதில் அவங்க என்ன தான் பிஸி ஒர்க்கில் இருந்தாலும் அவங்களுடைய மனசு, மைண்ட் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் அதை அவங்க காமிச்சிக்கிறது இல்லை. அதை ஷோ பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு அவங்கள விலகுற விலக்கி வச்ச மாதிரி, இக்னோர் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதனால நீங்கள் ஹர்ட் ஆகுறீங்க. இருந்தாலும் உங்கள் மனசு சொல்லுது, இல்லை இவங்க வந்துட்டு நம்மளை விட்டு போக மாட்டாங்க, நம்மளை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு உங்கள் ம உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் அந்த விஷயங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க வாயை திறந்து சொல்லலைனாலும், மெசேஜ் பண்ணலைனாலும், கால் பண்ணலைனாலும், உங்களை உங்ககிட்ட இருந்து விலகி இருந்தாலும் அவங்க மனசு எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு எனர்ஜி தான் எனக்கு இங்கே ஃபீல் ஆகுது. நம்பர் சிக்ஸ் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம், நம்பர் ஃபைவ் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். இந்த சீக்ரெட் கார்டு என்னன்றது காட்டுறேன். ஸ்ட்ராங் எஸ். இதனால தான் ஸ்ட்ராங் எஸ் சொன்னேன். நீங்கள் என்ன யோசிச்சிங்களோ, உங்களுடைய விஷ், உங்களுடைய ப்ரேயர், உங்களோட மேனிஃபெஸ்ட் பண்ண விஷயங்கள் எல்லாமே எல்லாமே உங்களை பார்ட்னர் நீங்களும் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ எல்லாமே அது உண்மையாக ரியாலிட்டிக்கு ஒரு நாள் வரதான் போகுது. அதுக்கான ஒர்க் தான் உங்கள் பார்ட்னரும் பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்குது, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. சில பேர் புரிஞ்சிக்கிறீங்க, ஓகே அவங்க ஏதோ ஒர்க் பண்ணுறாங்க, அதனால் உங்களுக்கு தெரியும், உங்கள் பார்ட்னர் பற்றி உங்களுக்கு தெரியும், நல்லாவே நீங்கள் புரிஞ்சு வச்சுருப்பீங்க. இவங்க வந்துட்டு ரொம்பவே வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய பர்சன். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களுடைய அந்த பண்ணுற அந்த ஜாப், அந்த பிஸ்னஸ் அதுதான். ஓகே, அது இப்போ முடிச்சுட்டு அவங்க நெக்ஸ்ட் நம்மக்கிட்ட பேசுவாங்க, டைம் எடுத்து வருவாங்கன்ற விஷயங்கள். ஆனால் சில பேருக்கு மிஸ் சிக்னல்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு எதுனா நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு மெசேஜ் வந்து டைரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்ட்லி உங்களுக்கு எதனா ஒரு ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருமே ரொம்ப அந்த எனர்ஜி, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற எனர்ஜி நான் எப்போவுமே ரீடிங்கில் சொல்கிறது தான். இந்த பார்க்குறவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்றதை உங்களால் புரிஞ்சிக்க முடியும், அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் கனெக்ஷன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்குது. அது அவங்களுக்கும் தெரியும்.
ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்க நீங்கள் தான் அவங்களோட ஒரு ஃப்யூச்சர் பார்ட்னர் சொல்லிட்டு. ஆனால் வெளியே காட்டுறதுல அவங்க இன்னும் பண்ணாமல், சில பேர் கன்ஃபஸே பண்ணாமல் இருக்கலாம் அவங்க மனசுக்குள்ள விஷயங்கள். ஆனால் உங்களால் உங்களுக்கு தெரியும் அவங்க உங்களை லைக் பண்ணுறாங்க, அவங்க ஏதோ சம்திங் உங்ககிட்ட மறைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை. சரியா? வற்புறுத்தி எடுத்துக்காதீங்க. உங்களுக்கான மெசேஜ்னா கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும், உங்களுக்கு தெரியும். இது ஒரு சீக்ரெட் லவ், ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் சில பேருக்கு இருக்கலாம், ஒரு சுச்சுவேஷன்ஷிப் மாதிரி சில பேருக்கு அந்த மாதிரியும் யோசிச்சிருக்கலாம். நீங்கள் ஒரு சீக்ரெட்டாக தான் நடந்துட்டுருக்கிற மாதிரி இருக்கீங்க. அந்த ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அது என்ன ஏதோ ஒரு மூவி வந்துச்சுல்ல, அஜித் குமார் தேவயானி பார்க்காமலே லவ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ் இங்கே இருக்குது. ஒரு pure love, pure pure love, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, அந்த விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. லவ்ல எல்லாமே இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சில நேரத்தில் அழுகை வரும், எல்லாமே இருக்கும். அது எல்லாத்தையுமே அனுபவிங்க. டென் டென் சொல்லும் போது இது எல்லாமே ஒரு நல்ல விதத்தில் பாசிட்டிவ்ல நீங்கள் எடுத்துகிட்டு போங்க எல்லா விஷயங்களுமே. ஆனால் கடவுள்கிட்ட கொடுத்துருங்க, இது உங்களுக்கான விஷயங்கள், கடவுள் எப்பவுமே பாதுகாப்பாங்க. அந்த டைம் வரும்போது எல்லாமே உங்களுக்கு புரிய வரும், ஏன் இந்த இவ்வளோ நாள் உங்களுக்கு எடுத்தது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் எவ்வளோ நாள் சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த டைம் வரும்போது எல்லா விஷயமும் நல்ல விதம் நடக்கும்போது அப்போ உங்களுக்கு புரிய வரும். உங்களுக்கு இந்த பார்ட்னர் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேச நினைக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பேசணும், இவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்காக உங்ககிட்ட. நீங்களும் நிறைய விஷயங்கள் சொல்லணும், எந்த ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற பர்சன்ஸ். ரொம்ப ரொம்ப ஒரு பியூர் லவ். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்துட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு ட்ரூ லவ் பார்க்காத பர்சனாக இருக்கலாம் இதுக்கு முன்ன நீங்கள் சில பேர். ஆனால் இது வந்துட்டு ஒரு திரும்ப லைஃப்பில் வந்துட்டு உங்கள் பார்ட்னர் மேபி நினச்சிருக்கலாம், இதுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு லவ் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது, பார்த்தது கிடையாது அவங்க லைஃப்பில். இது ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு மேஜிக், ஒரு படத்தில் நடக்கிற மாதிரி, அந்த புக்ஸில் படிக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு லவ் அவங்க லைஃப்பில் ரியலில் வரும்போது கொஞ்ச நாள் யோசிச்சாங்க அவங்க, இது உண்மைதானா? லெவன் லெவன் திரும்ப திரும்ப வருது, significant. Ten ten eleven eleven அடிக்கடி இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம், பார்க்குறதா இருக்கலாம் அடிக்கடி. ஒன் டபுள் ஃபோர் ரொம்ப ரொம்ப சிக்னிஃபிகண்ட்.
இதுக்கு மேலே நம்ம லைஃப்பில் வந்துட்டு இந்த மாதிரி லவ்ன்றது வரவே வராதுன்னு நினச்ச அந்த ஒரு <laughs> மனசுக்குள்ள நீங்கள் புகுந்து அதை நிறைய ஃப்ளவர் பூக்க வச்சிட்டீங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த லவ் அவங்களுக்குள்ள உணர ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் உணர வச்சிங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது, பேசும்போது, சில பேர் பார்க்காமலேயே சில விஷயங்கள் நீங்கள் அந்த மாதிரி அவங்க உள்ளே எடுத்துகிட்டு வந்தீங்க. அந்த மனசுக்குள்ள சில விஷயங்கள் அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அவங்களுக்கு. அவங்க அந்த விஷயங்களை அனுபவிக்கணும்னு சொல்லி நினச்சாங்க. அதனால தான் இவ்வளோ நாள் கொஞ்சம் உங்களை வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்ற அந்த ஒரு ரசிச்சுட்டு இருந்திருக்காங்க. சில விஷயங்களை ரசித்தாங்க அவங்க, எல்லா விஷயங்களும் நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே. ஆனால் இப்போ இந்த டைம் அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு அவங்களுடைய ஒர்க் ரொம்ப முக்கியம், அவங்களுடைய ட்ரீம், அந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு வேணால் விலகி இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அவங்க விலகலை. ஓகே, இது ஆல்ரெடி நான் இன்னொரு ரீடிங்லேயும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். விலங்கலை, சாரி விலங்கலைன்னு சொல்லலை, விலகலை. ரொம்ப ஸ்ட்ராங் உங்களுடைய கனெக்ஷன், உங்கள் உங்கள் லவ் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க வந்துட்டு ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. உங்களை தவிர வேறு யாரும் அவங்க மனசில் வர முடியாது, இடம் பிடிக்க முடியாது. நீங்கள் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஓகே, இதோட நான் இந்த ரீடிங் முடிக்கிறேன். ட்ரிபிள் ஃபோர் ரீடிங் முடிக்கும் போது four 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 triple four message யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்றதை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் ஏஐ வாய்ஸ் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா வீடியோ வீடியோக்கு மேலேயே அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது, அந்த சக்கரம் மாதிரி இருக்கும், அந்த செட்டிங்ஸ், அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஆடியோ ட்ராக்கில் போயிட்டு ஆடியோ சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சரியா? Take care, God bless.